Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான முட்டை மசாலா தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் வந்து முட்டை மசாலாவுக்கு தேவையான முட்டை எடுத்து நல்லா வேக வச்சு இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ வாங்க இதுக்கான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பேனில் 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை சேர்த்துடலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு ஏலக்காய், அடுத்ததாக சின்னதாக 2 பட்டை, 4 கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி, ஒரு 5 வரமிளகாய், நல்ல காரமான வரமிளகாய். இப்போ இதை அப்படியே எல்லாத்தையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். கருக விட்டுறாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வறுத்துட்டு நம்ம முட்டை மசாலா செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே ஒரு 4-5 இலை கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை அப்படியே எடுத்து நம்ம ஆற விட்டு நம்ம பொடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அதே பேனில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். எண்ணெய் சூடானோன்னா 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். அடுத்ததான் பொடியாக நறுக்கின வெங்காயம். இப்போ இதில் கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இதிலையே கொஞ்சமாக கருவேப்பிலையை அப்படி கிள்ளி போட்டுக்கலாம். இப்போ இதிலையே பொடியாக நறுக்கின தக்காளி, நான் 2 வெங்காயம், மீடியம் சைஸ் 2 வெங்காயம், 2 தக்காளி சேர்த்துருக்கேன். கரெக்டாக நான் வந்து 6 முட்டை வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம்.
இப்போ இதோட பச்சை வாசனையும் நல்லா போகிற அளவுக்கு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இதில் கொஞ்சமாக ஒரு 1/4 கப் அளவு மட்டும் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா அந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா கொஞ்சம் வேகணுன்றதுக்காக இப்போ இந்த அளவுக்கு போதும். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு, ஏற்கனவே நம்ம உப்பு சேர்த்துருக்கோம், அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே மூடி போட்டுருக்கட்டும். பாருங்கள், தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வறுத்து பொடி பண்ணோம் இல்லையா மசாலா, அதை இதில் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மாதிரி வறுத்து பொடி பண்ணி செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல மணமாகவும் இருக்கும். நல்லா இதை இந்த மாதிரி சமப்படுத்தி விட்டுருங்க. இப்போ இதில் நம்ம வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்க முட்டையெல்லாம் அதில் சேர்த்துடலாம். நம்ம தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்க வேணாம். இப்போ இதை வந்து இந்த மசாலாவோட நல்லா கலந்து விடுங்க. இப்படி அந்த மஞ்சள் கரு வெளியில் வந்துடாத அளவுக்கு. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இது மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துருங்க. இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், சூப்பரான முட்டை மசாலா ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ இதை அப்படியே வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா கம கமன்னு முட்டை மசாலா ரெடி ஆகிடுச்சுங்க. இதை வந்து நீங்கள் சப்பாத்தியோடு சேர்த்து சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி ரச சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்கூடவும் சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி மசாலா அரைச்சி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.